எடுமா இப்போ நல்லா.
ஆ ஆ எனக்கு எனக்கு ஏய் செம்மையாக வருது. ஏம்மா மேலே தான் வருது. ஆனால் சொன்னனா சொன்னனா இப்படி தான் பக்குன்னு பார்த்தோம். அதுக்கு தான் நான் அரையடி தள்ளி வந்து நினைக்கிறேன். ஓகே. ஐயோ கும்பல் கட்டி வச்சதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஆனால் ஒன்று, வீடியோ எடுக்கிற ஹஸ்பண்டுக்கு மட்டும் ஒய்ஃபாக இருக்கக்கூடாது. இதை பண்ணு அதை பண்ணு இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டு சொல்லி சொல்லி இந்த குழியில் அவரை போட்டு ஒரே குத்து ஒரு குத்துன்னு குத்தி இல்லாமல் இருக்குது. ஒரு குத்துக்கு மேலே கடப்பாரை வேற எழுந்துக்க மாட்டேங்குது. இப்போ நம்ம இதை ரெடி பண்ணிட்டோமா? ஆனால் ரெடி பண்ணதை இன்றைக்கி நாங்கள் சுத்த போகிறதில்ல. இது நாளைக்கு எடுத்து வச்சுருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் வந்து பற்ற வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இது இந்த மாதிரி நாங்கள் வந்து ரெண்டு செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஆ காட்டன் துணிலையும் காட்டலாம், கோணிலையும் காட்டலாம். அப்போல்லாம் அரிசி கோ நெல் கோணி வரும் பார்த்தீங்களா, நெல் மூட்டை கோணி, அந்த கோணியில் காட்டலாம். இப்போ வந்து பள்ளம் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்க்கலாமா? நான் வந்து என் முட்டி அளவு பள்ளம் தோண்டி வச்சுக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு சாம்பிளுக்காக நான் சொல்கிறேன்.
அது நிறைய நம்ம இருக்கிறதுனால
நிறைய இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சமாக போடணும்னா கொஞ்சம் க பள்ளத்தை கம்மி பண்ணி உங்கள் கணுக்கால் வரைக்கும் போட்டுக்கலாம். ஓகேவா? ஹாய், நம்ம இப்போ எதுக்காக இந்த கவரோடு இந்த கட்டாந்தரைக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு பனை மரம் இருக்கா. அந்த பனை மரத்துலேருந்து ஆனங்காய் எடுக்க போகிறோம். ஆனங்கானா என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபத்துக்கு நான் இப்படி இப்படி இப்படின்னு சுற்றும் போது நிறைய பேர் வந்து சூப்பராக இருக்குது, சின்ன வயசு ஞாபகம் வந்துச்சுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா. அந்த மாவலி செய்யறதுக்கான ஆனங்காய் அங்கே தான் இருக்குது.
மாவா
அதை நாங்கள் இப்போ போய் நாங்கள் எடுக்க போகிறோம். அது எப்படி இருக்கும், எப்படி செய்யணுன்றது எல்லாத்தையுமே நம்ம பொறுமையாக வீடியோவில் பார்க்கலாம்.
அம்மா அம்மா எடுத்துட்ட அம்மா எடுத்துட்டு நைட் நைட் எடுத்துட்டு நைட்ல சுத்த போறோமா?
ஓகே? ஆ ஆமாப்பா, நைட்டே சுத்த மாட்டேன்ப்பா, அதுக்கு நிறைய டைம் ஆகும்ப்பா. இப்போ வந்து
மாவாலிக்கா
இந்த மேன் விசஸ் வேர்ல்டில் போகிற மாதிரி பாதைகள் ரொம்ப கடினமாக இருக்குது. இருந்தாலுமே நம்ம போக தான் போகிறோன்றான் சொல்லிகிட்டே போக வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து ஆனங்காய் எடுக்க கிட்ட வந்தாச்சு. அதுவும் அந்த மரத்தில் தான் இருக்குது. நாங்கள்லாம் எதுக்காக இந்த இடத்துக்கு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, மழைக்காலம் அதிகமாக இருந்ததுனால நம்மளுக்கு வந்து விறகு தேவைப்படுதுன்னு விறகு வெட்ட வந்தோம். அப்படியே வந்து நம்மளுக்கு தேவையான அந்த ஆனங்காயை எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. இதுதான் வந்து பனை மரத்தில் இருக்க ஆனங்காய். அதை தொங்குது பாருங்க, கருப்பு கருப்பா நல்லா நீட் நீட்டாக. அதை வந்து நான் காட்டுறேன். இதுதான் வந்து ஆனங்காய். இதில் தான் அந்த மாவலி செய்ய போகிறாங்க. இதை நம்ம எடுத்துக்க போகிறோம்.
எடுத்து காய வைக்கணும். அந்த புயல்ல எப்படி புயல் இந்த புயல்ல எப்படி
காய வைக்கணும், புதைக்கணும், நிறைய இந்த பு புயலில் வெயிலே துணியே காய மாட்டேங்குது. நான் எப்படி நான் இதை காய வைக்க போகிறேன்னு தெரியல. ஆனால் காய வைப்போம். இப்போ வந்து நம்ம இதை எடுத்து போட்டுக்க போகிறோம் கவரில். நம்மளுக்கு வேறு வேலையே இல்லை, அவங்க வெறும் வெடிக்கிறாங்க, நம்ம நடந்து ஆனங்காய் எடுத்துகிட்டு இருக்கிறோம். திட்டுவாங்க போல்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ஆனங்காவை பார்த்துருக்க மாட்டீங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா வந்து இது கிராமப்புறங்களில் மட்டுமே இருக்கும். இது இதை நான் சின்ன வயசில் பார்த்து பாம்புலாம் நினச்சிருக்கேன், பயந்துருக்கேன், என்னடா இது மரத்தில் நிறைய பாம்பு இருக்குதுன்ட்டு. அப்புறம் ஒரு புத்தி வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது பாம்பே கிடையாது, நம்ம தான் இவ்வளோ மக்கா இருந்திருக்கோம் அப்படின்ட்டு. ஓகே, ஓரளவுக்கு எடுத்துக்கிட்டோம். இப்போ அங்கெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் எடுத்துக்கலாமா?
இவ்வளோ இருக்கு. ம்
ம், நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இவர் மட்டும் நின்று வீடியோ எடுப்பார், அதான் அவரையும் கூப்பிட்டாச்சு. இப்போ அவர் எடுத்து போடுவார். ஆ, மழை வருதா?
நல்லா இருக்கு.
போயிடலாம் போயிடலாம், வீட்டுக்கு போயிடலாம்.
இதோ இதெல்லாம் நல்லா இருக்கும்.
எங்க படிக்கிறீங்க?
எக்ஸ்பீரியன்ஸ் ஆனங்காய் போன வாட்டி வந்து கொஞ்சோண்டு கிடச்சிது, யாரோ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, அதை வச்சு நாங்கள் மாவலி ரெடி பண்ணோம். ஆனால் இந்த வாட்டி அப்படி கிடையாது, நிறைய ஒரு வாரம் கார்த்திகை தீபம் ஒரு வாரத்துக்கு நாங்கள் மாவலி சுத்த போகிறோம்.
போதும் போதும் போதுமா? டேய் நேரம் அவ்வளோ
என்னப்பா பா நல்லா ஏய் இது எடுப்பா,
எவ்வளோ காட்டுங்க
போதும்டா.
வீடியோக்கு காட்டுங்க.
போதுமா?
அது மொத்தமே அது மொத்தமே காட்டுங்கம்மா.
ஆ ஆ
இது மொத்தமே வா அதுமா.
எவ்வளோ இருக்கு பாருங்க, அவ்வளோ படிச்சிருக்கோம்.
ம், பறிச்சு லட்சம் சொல்கிறது பேர் அவ்வளோ பறிச்சிருக்கோம்,
பறிக்கலடா தங்கம், பொறுக்குறோம்.
பொறுக்கிறோம்.
ஓகே ஓகே, ஆ போகலாம் போகலாம்.
போலாமா?
ஓகே.
ஆ போகலாம் போகலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்துகிட்டு வந்த அந்த ஆனங்காய். ஆனங்கானா தோ இந்த காய் தான். இதை வந்து நம்ம அன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அடித்த வெயிலுக்கு வந்து நல்லா காஞ்சதுன்னு சொல்ல முடியாது. வெயில்லாம் அந்தளவுக்கு ஒன்றும் காயலை, ஒரே குளிராக இருந்ததுனால அப்பப்போ காஞ்ச வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து அடுத்த ப்ராசஸ் செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பள்ளம் தோண்டணும். அதை தோண்டிட்டு இருக்காங்க. நம்ம தோண்டுறோன்னு சொன்னோம், நீலாம் அதுக்கு செட் ஆக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க நம்மள. அதனால அங்கே போய் நம்ம அசிங்கப்பட வேணாம், நான் ஓரமாக நின்றுட்டேன். இப்போ அவங்க வந்து அந்த பள்ளத்தை எடுத்தோடனே நம்ம இதை வந்து எடுத்து அதில் போட்டு எரிய வைக்க போகிறோம். இந்த ப்ராசஸ் தான் இப்போ நடக்க போகுது. வாங்க ஃபஸ்ட்டு இது எரிய வைக்கிறது வேலையை பார்க்கலாம். ஆனால் ஒன்று, வீடியோ எடுக்கிற ஹஸ்பண்டுக்கு மட்டும் ஒய்ஃபாக இருக்கக்கூடாது. இதை பண்ணு அதை பண்ணு இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டு சொல்லி சொல்லி இந்த குழியில் அவரை போட்டு ஒரே குத்து ஒரு குத்துன்னு குத்திடலாமான்னுக்குது. ஒரு குத்துக்கு மேலே கடப்பாரை வேற எழுந்துக்க மாட்டேங்குது. ஆமா, ரெண்டே ரெண்டு கடப்பாரில் ஒரு குத்துனேன், அதுக்கே நம்ம இவ்வளோ டயர்ட் ஆகிட்டோம். அப்போது இந்த கடப்பாரிலே வேலை செய்கிறவங்களாம் எவ்வளோ பாவம் இல்லை, ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு ஒரு நாள் தான் அந்த வெறும் வெட்டினா அதுக்கே அங்கங்கே காப்பு காய்ச்சி போச்சு. இப்போ வந்து ஆனங்காவை எப்படி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உடையணும். உடையும் போது அப்படி சவுண்டு டக்குன்னு உடஞ்சிடணும் சட்டுன்னு. ரொம்ப லேட் ஆச்சுன்னா அதுதான் வந்து காயாமல் இருக்கிறதா அர்த்தம். இதெல்லாம் ஈரமாக இருக்குது. இந்த மாதிரி கும்பலாக இருந்தாலே ஈரமாக இருக்குன்னு அர்த்தம். நாங்கள் எடுத்துகிட்டு சேமித்து வச்ச ஆனங்காய் இதெல்லாம்.
ஓகே, இப்போ வந்து அந்த மாதிரி இருக்கிறது தான்.
போதுமில்ல?
இப்போ வந்து இதே மாதிரி எது எதெல்லாம் காஞ்சிருக்கோ அதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
அப்படியே உள்ள போய் அமைக்கிறோம்.
சரியா? அப்போ தான் வந்து எரிய வைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப குட்டி குட்டியாக உடச்சிட்டோன்னா எரிய வைக்கிறது கஷ்டமாக, அது தெரியாமல் நான் ரொம்ப பிட்டு பிட்டாக உடச்சுன்னு இருக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி இப்போ நாங்கள் இவ்வளோ ஆனங்காவை சேர்த்து வச்சுக்கிறோம். எதுக்காக எதுக்காக? எல்லாம் மாவலிக்காக, கார்த்திகை தீபத்துக்காக. நாங்கள் இதை போன வாரமே முடிக்க வேண்டியது. அப்படியே தள்ளி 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 சோம்பேறித்தனப்பட்டு நாலு அன்னைக்கு, இன்னும் ரெண்டு நாள் இருக்கா கார்த்திகை தீபத்துக்கு, இன்றைக்கி தான் எங்களால் பண்ண முடிஞ்சது. சரி பரவாயில்ல, முயற்சி திருவினையாக்கும். இப்போ வந்து அவ்வளோ தூரம் நாங்கள் வந்து பள்ளம் எடுத்தாச்சு. இப்போ அந்த பள்ளத்தில் தான் நம்ம இந்த ஆனங்காவெல்லாம் போட போகிறோம். எரிய வைக்கிறதுக்கு வந்து அப்படியே தன்னால் எரியும்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே இருக்கிற பனிக்கும் அந்த பள்ளத்தில் இருக்கிற ஈரத்துக்கும் அது எரியவே வாய்ப்பே இல்லை, சாரி வாய்ப்பே இல்லை. அதனால் அதை போட்டு கொஞ்சோண்டு கிருஷ்ணாயிலோ பெட்ரோலை ஊற்றி எரிய வைக்க போகிறோம். பக்கத்தில் எந்த குழந்தைகளும் இருக்கக்கூடாது, நானும் குழந்தை இருக்கக்கூடாது பக்கத்தில். அவங்க எரிய வச்சு கொடுப்பாங்க, நம்ம அப்புறமா போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பள்ளம் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்க்கலாமா? நான் வந்து என் முட்டி அளவு பள்ளம் தோண்டி வச்சுக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு சாம்பிளுக்காக நான் சொல்கிறேன்.
அது நிறைய நம்ம இருக்கிறதுனால
நிறைய இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சமாக போடணும்னா கொஞ்சம் கம் பள்ளத்தை கம்மி பண்ணி உங்கள் கணுக்கால் வரைக்கும் போட்டுக்கலாம். ஓகேவா? சரி. ஐயோ கை கொடு சுஜன்.
வேஸ்ட்.
ஆ
ஒன்றும் இல்லை அவனேஷ.
சுஜன் இறங்க, சுஜன் ஏறுங்க.
சுஜன் இறங்கினா வயிறு வரைக்கும் போயிடும் போலியே. நீ இப்படி உக்கா ஆ ஆ இறங்க ரெண்டு மண்ணெல்லாம் தள்ளி விட்டுறான் அவன் திருப்பி. ஐயோ என் குழந்தைய பார்க்கறதுக்கு அந்த ஆழ்துளை கிணத்துக்குள்ள விழுந்த குழந்தை மாதிரி இருக்குதேம்மா, ஏந்திருப்பா நீ பயமாக்குது பார்க்கறதுக்கே. ஆ சிரிப்பு பார்த்தீங்களா? ஏஹேன்றான் ஒரு சிரிப்பு. இப்போ வந்து அடியில் சாம்பல் வச்சுட்டு படுக்க வச்சா அந்த ஈரத்தில் எரியாதுன்றதுனால நம்ம அப்படியே வந்து கரும்பு நிற்க வைக்கிற மாதிரி நிற்க வச்சுட்டு எரிய வைக்க போகிறோம். அது கூட கொஞ்சோண்டு வந்து கிருஷ்ணாயில் பெட்ரோல் ஏதாவது ஒன்று ஊற்றி நம்ம எரிய வைக்க போகிறோம். சைடில் அடிக்கலாம். சரி, நம்ம வந்து இப்போது பெட்ரோல் ஊற்றிக்கலாம். ஆனால் எனக்கு இந்த பெட்ரோல் வாசனை ரொம்ப பிடிக்கும், வாசனையாக இருக்கும்.
மாமா இப்ப கொண்டாடுங்க.
நம்ம பெட்ரோல் ஊற்றிக்கலாம். என்ன பெட்ரோல் கருப்பாக இருக்குன்னா நினைக்காதீங்க, இது வந்து நாங்கள் மெக்கானிக் ஷெட்லேருந்து எடுத்துகிட்டு வந்த பெட்ரோல், அதனால தான் அப்படி இருக்குது. இது சும்மா அடுப்புக்காக யூஸ் பண்ணுறது. ஆ பற்ற வைங்க. சொன்னேன்னா சொன்னேன்னா இப்படி தான் பக்குன்னு பார்த்தோம். அதுக்கு தான் நான் அரையடி தள்ளி வந்து நினைக்கிறேன். ஓகே. ஐயோ கும்பல் கட்டி வச்சதெல்லாம் முடிஞ்சிடுச்சு.
அடே அடே அடே, இது போடுங்க.
ஓர ஓர சுற்றி சுற்றி போடுங்க.
அம்மா இந்தாம்மா இந்தாம்மா.
இப்போ வந்து நல்லா கப்ப கப்பன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த எரியிற நெருப்பில் தான் இப்போ நம்ம இதில் இருக்கிறது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட போகிறோம். இது எரிஞ்சு கறியாகி அதுக்கு அடுத்த நாள் தான் எடுத்து நம்ம மாவாக அரைக்க போகிறோம். அதான் அடுத்த நாள் பார்க்கலாம். ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு எரியணும்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இந்த நெருப்பு கட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த காய் எல்லாமே நெருப்பு கட்டியே ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம அதை எரிய விடணும். அடியில் இருக்கிறதுலாம் ஆல்மோஸ்ட் எரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம போடுறோம் பார்த்தீங்களா புதுசு புதுசாக மேலே, அது மட்டும் தான் எரியணும். அது எரிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு மாவாடி கிடைக்கும். மாவாளி கிடைக்கிற மாவு கிடைக்கும். அதை நம்ம எடுத்து மாவாளியாக சுற்றிக்க வேண்டியது தான். செம்மையா இல்லை?
அதுவும் இந்த இருட்டு நேரத்தில் கொசுக்கடியில் உட்காந்துக்கின்னு நல்லா குளிர்காயிரும். வந்து நம்ம எரிய வச்ச ஆனங்காய் வந்து நல்லா எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. இது என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ ஒரு வழியாக நம்ம ஆனங்காலாம் நல்லா எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. அது வந்து நல்லா கட்டி கட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம நாளைக்கு அரைக்கும் போது அது மாவாக கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த நெருப்பு அப்படியே ஒரு பாண்டு போட்டு மூடி இருக்கும். இது மூடினது மட்டும் இல்லாமல் சின்ன கேப் கூட இல்லாமல் நம்ம அதை அடைக்க போகிறோம். அது எப்படி அடைக்க போகிறோன்னா, இந்த மண்ணெல்லாம் வச்சு இந்த பிரியாணிக்கு தம் போடுற மாதிரி நம்ம போட போகிறோம். அப்போ தான் நல்ல பிரியாணி கிடைக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம தம் போட போகிறோம். ஆனால் சுஜன் வந்து உள்ளே உள்ளே போட்டு அந்த அந்த குழியே மூடிடுறாரு. வாங்க அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா மண் போட்டு மூட போகிறோம். மண் எடுத்துகிட்டு வந்துடலாம். வந்து ம அந்த பாண்டு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அப்போவும் எங்களுக்கு சின்ன சின்ன ஹோல்ஸ் இருந்ததுனால நாங்கள் வந்து ஓலை போட்டு மூடி இருக்கோம். இப்போ அந்த மண் போட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண போகிறோம். ஸ்டார்ட். அவர் கொட்டுவார், நான் சொல்லுவேன்.
கூப்பிட்றாங்க பாரு. யஷ்வந்த் கூப்பிட்றாங்க பாரு.
இத்தனை நாள் வந்து ப்ராசஸ் பண்ணி நம்ம கைக்கு கரெக்டாக வந்துடும். ஆனால் இந்த வாட்டி நம்மளே பண்ணணும் போது தான் அதோட கஷ்டம்லாம் தெரியுது. இப்போ வந்து நம்ம நேற்று வந்து புதைச்சி வச்சுட்டு போனோம் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். நாங்களும் அப்படியே காலையில் பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இட்லி கடையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு தான் அடுத்து வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க மழைன்றதுனால. ஆனால் ஸ்கூல்லாம் லீவ் விடல. ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்கன்னு நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப் இயர்லி எக்ஸாம் வேறு நடக்குது, இந்த நேரத்தில் வேறு மழை வருதேன்ட்டு. ஆனால் எப்படியும் நம்ம பசங்க போயிட்டாங்க. ஆமாம், ஓகே. இப்போ வந்து நம்ம புதைச்சி வச்சதை புதையல் எடுக்கிற மாதிரி எடுத்து பார்க்க போகிறோம். பார்க்கலாமா?
ம். மண் உள்ள விடக்கூடாது.
ம் இப்போ எடுத்து பார்க்கலாமா? எடுத்தாச்சு எல்லா மண்ணையும். இதுதான் மாவாளி. பார்க்கலாமா எடுத்து? ஏம்மா இப்படி இருக்கிறத இப்படி மாவாக அரைச்சி தான் இதுதான் மாவாளிக்கு நம்ம செய்ய போகிறோம். இதை எடுத்து ஒரு குண்டால போட்டு வச்சுக்கலாம். அப்புறமா நம்ம வந்து அரைக்க போகிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கிறதுனால இதை எடுத்துகிட்டு வச்சுட்டு நம்ம போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து அரைக்க போகிறோம். ஓகேவா? இதை தான் நம்ம எடுத்து அரைக்க போகிறோம். எப்படியும் ஒரு ரெண்டு மூணு செய்வோம்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு ஒன்று.
அதிகமாக வரும்.
ஆமாம், அதிகமாக வருமா? அதிகமாக வருமா? செய்கிற சைஸை பொறுத்து. இப்போ வந்து எல்லாத்தையும் அள்ளியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அரை கோணி வருது. இந்த அரை கோணியை நம்ம அரைச்சி அதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். நாளைக்கு சுற்றணும். ஆனால் இன்றைக்கி ஒரே மழையாக இருக்குது. நாளைக்கும் மழை வந்தால் நம்ம சுத்தமாக சுற்றவே முடியாது. அடுத்த வாரம் சுற்ற வேண்டியதாக இருக்கும். சரி, இதை நம்ம இப்போ எடுத்து வச்சுட்டு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். அது என்ன வேலைன்றதை நான் அப்புறமா சொல்கிறேன். ஓகே, ஒரு வழியாக நம்ம எடுத்து வச்ச எல்லாத்தையுமே வந்து அரைச்சி முடிச்சிட்டோம். இது வந்து நான் அரைச்சேன்னு போயெல்லாம் சொல்ல மாட்டேன். நாத்தனார் வந்து அரைச்சி வச்சுட்டுக்கிறாங்க. அதை பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தூளாக வந்து அரைச்சி வைக்கணும். நாங்கள் வந்து அம்மிக்கல் வந்து இந்த மழையில் ரொம்ப ஈரமாக இருக்கிறதுனால அதில் போட்டு அரைக்கல. இந்த மாதிரி வாசலில் இருக்க கல்லுலேயே போட்டு, ஐயோ ஒரே நிமிஷம், ம் நல்லா இஞ்சி பூண்டு நசுக்கிற மாதிரி போட்டு நசுக்கிட்டு நாளைக்கு இந்த ஓலையை வச்சு தான் நம்ம கட்ட போகிறோம். அது கட்டுறது எப்படின்னா நம்ம பார்த்துடலாம். நைட்டு தான் கட்டுவோம்னு நினைக்கிறேன். நைட்டு கட்டி பார்த்துடலாம். இப்படி அரைச்சிட்டு இந்த ஜல்லடையில் வாரி போட்டு ஜலிச்சிட்டோன்னா அந்த மாவு மட்டும் கொட்டும், இந்த தூள் மட்டும் கொட்டும். இந்த தூளை தான் இப்போ நம்ம எடுத்து கட்ட போகிறோம். இப்படி தான் நாங்கள் வந்து மொத்தத்தையுமே அரைச்சி முடிச்சிட்டோம். நான் அரைக்கல, அரைச்சி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து நம்ம இதை எப்படி கட்டுறதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஒரு வழியாக நாலு நாள் ப்ராசஸ் முடிஞ்சு இன்றைக்கி அஞ்சாவது நாள். அஞ்சாவது நாள் நாங்கள் இந்த மாவை என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தீங்களா நம்ம அரைச்சி வச்ச மாவு இது என்ன பண்ணுவோன்னா, இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களோட லுங்கியை பாதியாக கிழிச்சு இப்படி பிரித்து போட்டுக்குவோம். அதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண ஒருத்தர் உட்காரணும். நம்ம கூட பண்ணிக்கலாம், இருந்தாலும் நான் ப்ராசராக ப்ராப்பராக பண்ண மாட்டேன்றதுனால இப்போ இந்த மாவு அள்ளி ஸ்ட்ரைட்டாக தானே கொட்டணும், அப்படியே வந்து நீட்டாக கொட்டணும்.
ம். ஆ அப்படியே
அதே லென்த்துக்கு லாங்காக கொட்டிட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு நெருப்பு வேணுமோ அந்த அளவுக்கு கொட்டிக்கலாம். இந்த சின்ன வயசில் கிச்சி கிச்சி தாம்பாளம் மண்ணில் ஒரு இது வச்சு விளையாடுவோம்ல, அந்த மாதிரி மண்ணை கொட்டிட்டு, சாரி அந்த மாவை கொட்டிட்டு இப்போ இந்த லுங்கியை வந்து நம்ம சுற்ற போகிறோம். ரவுண்டாக டைட்டாக சுற்றணும். அப்போ தான் வந்து அது கழலாது, மாவு வந்து அழகாக உருவின்னு வரும். பண்ணுறாரு பாருங்க. வாங்க சார், வாங்க சார், வாங்க. நான் சொல்லுவேன், இவர் அரைப்பார், அவர் கிண்டுவாருன்ற மாதிரி நான் சொல்லுவேன், அவர் மாவு போட்டு எடுத்து வைப்பார். இந்த மாதிரி பட்டையாக போட்டுக்கணும். ஓகேவா?
போதும்ல?
ஆ போதுண்ணா.
போதும்.
இப்போ இது ஆ
ஆ அப்படியே அவ்வளோதான். அப்படியே முடிச்சு.
இப்படியே முடிக்கணும் வரணுமா டைட்டாவா?
ஆமாம், டைட்டாக அப்படியே முடிச்சுக்கணும். ஆ.
இப்போ வந்து நம்ம அப்படியே ரோல் மடிக்கிற மாதிரி மடித்து வச்சோம்ல, அந்த ரோலை வந்து ஒரு நூல் போட்டு நல்லா டைட்டாக கட்டணும். அதை அவிழ்ந்துக்காமல் நல்லா க்ரிப்பாக கட்டணும். அதை வந்து அந்தளவுக்கு க்ரிப் என்கிட்ட வராது, அதனால் வந்து அவரே கட்டிடுறாரு. இப்போ இதை கட்டினதுக்கு அப்புறமா அடுத்த ப்ராசஸ் என்னன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை என்ன நடக்க போகுதுன்ற மாதிரி கொஞ்ச நேரம் அதை கட்டி முடிக்கிற வரைக்கும் பார்ப்போம். இதுதான் நம்மளோட மாவலி. இப்படி சும்மா அப்படி பால் மாதிரி தூக்கி போட்டு விளாடலாம். இதில் வந்து ஃபுல்லாக நம்ம மாவு வச்சுருக்கோம். மேலே வந்து காட்டன் துணியில் தான் கட்டணும், வேறு எந்த துணியிலையும் கட்டக்கூடாது. கட்டுறது மிகவும் ஆபத்து, சரியா?
அந்த கோணியில் கூட.
இந்த மாதிரி நாங்கள் வந்து ரெண்டு செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஆ காட்டன் துணிலையும் கட்டலாம், கோணிலையும் கட்டலாம். அப்போல்லாம் அரிசி கோ நெல் கோணி வரும் பார்த்தீங்களா, நெல் மூட்டை கோணி, அந்த கோணியில் கட்டலாம். அதுதான் வந்து நல்லா தூள் நல்லா பறந்து வரும். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, இது பார்த்தீங்களா இந்த மட்டை நம்ம வந்து நம்மளால் வந்து ரெண்டாக வச்சு கட்டினா டைட்டு பத்தாது. அதனால நம்ம ஒரே மட்டையில் ரெண்டாக கட் பண்ணி நடுவில் வச்சிட போகிறோம். அது இன்னும் க்ரிப்பாக இருக்கும்.
இப்போ அதுக்குள்ளே நம்ம செட் பண்ணிடலாமா? எப்படிலாம் இந்த காலத்தில் கண்டுபிடிப்பு எப்படிலாம் இருக்கு பாருங்க. பைசா செலவில்லாமல் கடைக்கு போய் வாங்காமல் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறத வச்சு இப்படி தான் நம்ம பட்டாசுலாம் ரெடி பண்ணோம் போல். சின்னதாக ஒரு பள்ளம் தோன்றாங்க. அது எதுக்காகனா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். சிறு வெறும் கயிறு மட்டும் போட்டு கட்டினா அப்படியே உருவின்னு வந்துடும் நம்ம சுற்றும் போது. அது மாதிரி அந்த ஆ இப்படி பிடிச்சி இதை நம்ம கட்டினோன்னா டைட்டாக இருக்கும்.
ஆ அப்படியே.
அங்கே போய் அது அப்படியே ஸ்டக் ஆகிடும், அது வெளியே வராது. அதுக்காக நம்மளை கட்ட விட்டா ரெண்டே ரெண்டே சுற்றுற அது உருவின்னு வந்துடும் போலயே. ம் இப்போ வந்து கீழே கட்டுறது அவசியம் இல்லை, இருந்தாலும் நம்ம சேஃப்டிக்கு நம்ம கட்டிக்கணும். அதுவும் வந்து நம்ம கட் பண்ணதுனால வந்து அதோட வீரில் அப்படியே விட்டுட்டே போச்சுன்னா டக்குன்னு பிரிஞ்சிடும். அதனால் அங்கேயும் ஒரு கயிறு போட்டு நம்ம சேஃப்டி கட்டிடுவோம். அங்கேயுமே அந்த பள்ளம், அதாவது ஒரு கிரிப்புக்காக போட்டிருக்கோம், ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றது.
மாமா நான் சின்ன
இப்போ சுஜனுக்கு வந்து இது பத்தாத, இது பெருசாக இருக்குது, எனக்கு சின்னதாக செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டுருக்காரு. கொடுக்கட்டும், பார்க்கலாம் எப்படி சுற்றுறாருன்னு. இவ்வளோ குழந்தைங்களா இருக்காங்க இந்த தெருவில், இவ்வளோ குழந்தைங்களா இருக்காங்க இந்த தெருவில். ரெடி ஆயிடுச்சு. இதில் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த இடத்துல தான் நெருப்பு வைக்க போகிறோம். இது எரிஞ்சு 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 அப்படியே கம்மியாகும். நம்ம அதை என்ன பண்ண போறோம்னா, இப்படி இப்பா இப்படி இப்படி சுற்ற போகிறோம். ஓகேவா? இப்போ நம்ம இதை ரெடி பண்ணிட்டோமா? ஆனால் ரெடி பண்ணதை இன்றைக்கி நாங்கள் சுற்ற போகிறதில்ல, இது நாளைக்கு எடுத்து வச்சுருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் வந்து பற்ற வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இது எப்படி பற்ற வச்சோம்னா, இந்த கார்னரில் கறித்துண்டோ இல்லை கருவ என்னது கற்பூரமோ வச்சு நம்ம வந்து பற்ற வைக்கலாம், கருவேப்பிலன்ட்டு. ஓகேவா? அப்படி பற்ற வச்சு பாதி எரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வர நெருப்பை நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இருங்க, இதை கீழே வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா பிடிச்சி ஊதுனா தான் அது நல்லா வரும். இப்போ நம்ம வாயால் ஊதி காமிச்சதுக்கே அவ்வளோ மாவு வந்ததா, அவ்வளோ நெருப்பு வந்தது, சூப்பராக இருந்தது பார்க்கவே. இப்போ நான் சுற்றி பார்க்க போகிறேன். சுற்றும் போது எவ்வளோ எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? மாவாளி கார்த்திகை தீபம்னா இப்படி இருக்கணும். வாவ், செம்மையா இல்லை? இதுதான் எங்கள் கார்த்திகை தீபம். நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணீங்கன்னு சொல்கிறீங்களா? பாய்.
எடுமா இப்ப நல்லா.
ஆ ஆ எனக்கு எனக்கு ஏய் செம்மையாக வருது. ஏம்மா மேலே தான் வருது. ஆனால்.